தலைவா சிம்ம ராசி இல்லையா, வெளியில சொல்ல முடியல தலைவா, எங்களால முடியல, வாழவே பிடிக்கல தலைவா அப்படின்ற மாதிரி இதை சொல்லியிருக்காங்க. ஏழுல ராகு, எட்டுல அஷ்டம சனி, எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி, போன தடவை கூட ஏதோ ஏதோ வாழ்ந்துட்டோம், கண்டக சனியான அதை முடிச்சு இப்போ அஷ்டம சனி, எங்களால முடியல தலைவா, ஒண்ணு போனா ஒண்ணு போனா ஒண்ணு போனா தினமும் வந்துகிட்டே இருக்கு, சிம்ம ராசியா பிறந்தது எங்க தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அழுகிற மாதிரி எமோஜி போட்டிருக்காரு. ஆஹ் நான் உங்களுக்கு என்ன சொல்றது, சீரியஸா அவர் சொல்றதே உண்மை, அவரே அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ட் பண்ணிடலாம் போல. கோச்சாரப்படி சிம்ம ராசிக்கு நல்லா தான் இல்லை, உண்மையை ஒத்துக்கிட்டு நம்ம தலை குனிஞ்சு தான் ஆகணும், என்ன பண்றது. அஷ்டமத்துல சனி இருக்கு, ராகு கேது பெயர்ச்சி நல்லா இல்ல, குரு பெயர்ச்சி நல்லா இல்ல. இந்த கோச்சாரப்படி சிம்ம ராசிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆனா உங்க ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா, that means உங்க பர்சனல் ஹாரோஸ்கோப் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருந்துச்சுன்னா, இந்த கோச்சார கிரகங்களால உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது, இவங்களால உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட முடியாது. கவலைப்பட வேண்டாம், ஃபீல் பண்ண வேண்டாம். அஷ்டம சனி முடியும், ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துக்கு அப்புறம் பதினோராம் இடத்துக்கு சனி மாறதான் போறாரு. உங்களுடைய கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகும், சந்தோஷமும் அருவி போல வந்து கொட்டும். இதுக்கு மேல நான் என்ன சொல்றது உங்களுக்கு தெரியல, ரொம்பலாம் ஃபீல் பண்ண வேண்டாம், தைரியமா இருங்க. சிம்ம ராசிக்கு கூடிய சீக்கிரம் கண்டிப்பா நல்லது நடக்கும். இப்போதைக்கு டைம் சரியில்லை எக்ஸப்ட், பட் ஃபியூச்சர்ல கண்டிப்பா மாறும்னு நான் சொல்லிக்கிறேன்.